ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ராம். உள்ளம் உருக விழி செருக உடலும் எங்கும் களிபரவ வள்ளல் நாம ஜபத்தாலே வழியும் கண்ணீர் துளி பெருக மெல்ல இருந்த பெருமானே வேண்டி தினமும் தொழுவேனே அள்ளி வழங்கும் எனது குறை அனைத்தும் தீராய் அனுமானே. பொறியும் புனலும் போனபடி போகும் விலங்கு சாதியிலே தரியாதலையும் காற்றினுக்கே தனையன் நானாய் மேருவிலே நெறியும் நிலையும் தவறாமல் நின்றாயார்வால் அது கற்பாய் அறியேன் உன் போல் ஒருவனையே அருள்வாய் ஐயா அனுமானே. படிகம் போலும் பால் போலும் பரமா உனது நிறம் விளங்கும் வெடி போல கோடை இடி போல விம்மி உனது குரல் முழங்கும் அடிபாதாளம் அதன் மேலே அணிமா முடியோ விண்மேலே வடிவாய் காட்சி தருவானே வணக்கம் வணக்கம் அனுமானே. ஆயுள் வளரும் உன்னாலே அழகும் வலிமையும் உன்னாலே பாயும் நோயும் பல்வகையும் பறந்து போகும் முன்னாலே. கோவில் எனது நெஞ்சகமாம் கூறும் கவிதை மந்திரமாம் தேயும் தவிழும் புகழோனே சித்தம் இறங்காயனுமானே. அன்னை அருளால் இவ்வுலகில் அழியாதிருக்கும் பெரிய பதம் மன்னன் அருளால் அவ்வுலகில் மலரோன் நிகராய் பிரம்மபதம். தன்னை நம்பும் அடியார்க்கு தலைமை தருளும் உனது குணம் என்னை அருளும் பகவானே இன்றே அருள்வாய் அனுமானே. ஜென்ம சனியால் அட்டமத்தில் சீரும் சனியால் கண்டகமாம் வன்ம சனியால் நீச்சமுடன் வக்கிர சனியால் உனை அடைந்தோம். கண்ம சனியை பகை விலக்கு கலங்கும் குடியை நிலைநிறுத்து.